Hello friends, welcome back to my channel. So நான் வந்து ஒரு புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். யூனிக் ஆரி ஷாப் அப்படின்ற ஒரு பிஸ்னஸ் வந்து ஆரி மெட்டீரியல்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வந்து ஸ்டார்ட் பண்ணி 4-5 மந்த்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருந்தது. ஸோ நான் வந்து இப்போ வந்து OWN WEBSITE லையும் செல் பண்ணிகிட்ருக்கேன், அது போக என்னுடைய மீஷோலையும் செல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ என்னுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து என்னென்ன இருக்குது, எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். நாங்கள் வந்து கவரில் போட்டு வச்சுருக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி டப்பாவில் தான் போட்டு வச்சுருப்போம். ஏன் அப்படின்னா நம்மளோட ப்ராடக்ட் வந்து லாங் லாஸ்டிங்காக சேஃபாக இருக்கணும், கஸ்டமர்கிட்ட நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் வந்து போய் சேரணும் அப்படிங்கிறனால இந்த மாதிரி வந்து ஒரு டப்பாவாக வந்து போட்டு வச்சுப்போம். ஸோ இப்போ கவரில் போட்டு வைக்கிறோன்னா அது வந்து அடிக்கடி ஓப்பன் பண்ணுவோம், கிழிஞ்சு போயிடும். அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா சேஃபாக இருக்கும்னால தான் இப்படி போட்டு வச்சுருக்கோம். ஸோ எல்லா இதுவுமே எடுத்து வைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ நான் மட்டும்தான் இருக்கேன், அதனால் என்னால் தனியாக வந்து ஹேண்டில் பண்ண முடியாது எடுத்து வைக்கிறதெல்லாம். ஸோ வந்து இப்போது ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது வந்துட்டு ப்ரூச் ஒர்க்குக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? ஐயையோ ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குதே. ஓகே, ப்ரூச் ஒர்க்குக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அந்த வந்து ஐ ஷேப் சீக்வன்ஸ். இதில் வந்துட்டு நம்மள்ட்ட வந்து 9 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமேட்டு இது வந்து ஃப்ளவர் சீக்வன்ஸ், ப்ரூச் ஒர்க்கு யூஸ் பண்ணுற ஃப்ளவர் சீக்வன்ஸு. இதில் வந்துட்டு ஒரு 7 to 8 colours வந்து அவைலபிளாக இருக்குது. அப்புறம் வந்துட்டு ஜர்கான் ஸ்டோன், இது வந்து ஜர்கான் ஸ்டோன் சொல்லுவாங்க. இது வந்து 16 SS, கொஞ்சம் பெருசாக இருக்கும். You can see அந்த குவாலிட்டியோட அந்த பிரைட் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்துட்டு ஒரு 6-7 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் போயிட்டு இந்த கலர் தான் மோஸ்ட்லி செல்லிங் இன் my Meesho. ஏன் அப்படின்னா இந்த கலர் வந்துட்டு ரொம்ப ஒரு நல்ல ஸ்கை ப்ளூ கலரில், இது வந்து பிளாஸ்டிக் கிறிஸ்டல் கிடையாது, இது வந்து பிளாஸ்டிக் மெட்டீரியல். ஸோ நல்லா பாருங்கள் எவ்வளோ காலியாகிடுச்சுன்னு. ஃபுல் டப்பா இருந்தது, இப்போ இவ்வளோ தான் இருக்குது. ஸ்டாக் ரீஸ்டாக் எடுக்கணும். ஸோ அது போக டைம் இல்லாமல் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்துட்டு குண்டன் ஸ்டோன்ஸ் வந்து இருக்குது நிறையா. ஆனால் வந்து நான் இது பர்சனல் ஒரு கிளிப்ஸ் இதெல்லாம் பண்ணி சேல் பண்ணுறேன்னா அந்த இதுக்காக வந்து நான் வாங்கியிருக்கேன், சேல்க்காக வாங்கலை. அப்புறம் இது வந்து ரவுண்ட் பீடு. ரவுண்ட் பீடு வந்து கிறிஸ்டல் கிடையாது, பிளாஸ்டிக் டைப்பு. ஆனால் கிறிஸ்டல் மாதிரி ஷைனியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து ப்ரூச் ஒர்க்கு, அப்புறம் ஜுவல்லரி மேக்கிங் இந்த மாதிரி இதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த பீடு. அப்புறம் பாருங்கள், இது வந்துட்டு நாளைக்கு நான் பேக்கிங் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் ஆர்டர் வந்தது. இது வந்து டியூப் பீடு. டியூப் பீடில் வந்துட்டு நம்மள்ட்ட நிறைய கலர் வெரைட்டி அவைலபிளாக இருக்குது. என் வெப்சைட் லிங்க் தரேன், அதில் போய் பாருங்கள். இதில் வந்து நான் கம்மியாக தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் உள்ளே இருக்குது.
இது வந்துட்டு நம்ம ப்ரூச் ஒர்க்குக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த பீடு இது. ஸோ இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதோட குவாலிட்டி எந்த லெவலில் இருக்குன்னு பாருங்கள். இப்போ மற்ற இடத்துலலாம் பாருங்கள், நம்மளுக்கு வந்துட்டு பாதி கட்டாகி அந்த மாதிரிலாம் சேல் பண்ணுவாங்க. பட் இதில் வந்துட்டு எல்லாமே ஈவனாக தான் இருக்கும். ஈவனாக தான் இருக்கும். குவாலிட்டியும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஷைனாக இருக்கும். இதுவுமே வந்து மீஷோவில் வந்துட்டு எனக்கு நிறையா சேல் போய்கிட்டு இருக்கப்ப இப்போ இது ஒரு ஃபுல் பாக்கெட் இருந்தது, இப்போ இவ்வளோ தான் இருக்குது. இதுவுமே ரீஸ்டாக் எடுக்கிறது எனக்கு இதுவுமே வந்துட்டு ரீஸ்டாக் எடுக்க வேண்டிய நிலமை வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இது வந்து சக்ரி, இது வந்து ஃப்ளவர் சக்ரி. இது வந்து 10 கிராம் 15 ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சு நம்ம வெப்சைட்டில் வந்து செல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து சில்வர் சக்கரி பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு ஷைனாக இருக்குது பார்க்கவே. அதுக்கப்புறம் இது வந்துட்டு காயின்ஸு. இது வந்து காயின்ஸ்லேயே வந்துட்டு கொஞ்சம் பெரிய சைஸு, இதுலேயே சின்ன சைஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த இருக்குல்ல காப்பரு அப்புறம் சில்வரு, கோல்டுமே இருக்குது நம்மள்கிட்ட. இது வந்து போலோ சக்கரி, போலோ சக்கரியில் கோல்டு. இதுவுமே இப்போ நிறைய சேல் போய்கிட்டு இருக்கு. பாக்கெட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு பாருங்கள். சில்வர் வந்து இன்னும் அவ்வளோவா யாரும் வாங்கலை, அதனால் வந்துட்டு இன்னும் அது அப்படியே இருக்குது. சில்வர் அந்த அவ்வளோ சேல் போகலை, ஏன்னு தெரியலை. ஆனால் சில்வரோட குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து 4 mm சைஸு போலோ சக்கரை. ஓகே, வெயிட், அடுத்தது காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து பஞ்ச் பீட்டு சொல்லுவாங்க. பஞ்ச் பீட்டில் வந்துட்டு இது நம்மளுக்கு வந்து 12 லைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். இதில் வந்து இது வந்து ராயல் பிராண்ட். இது வந்து ராயல் பிராண்ட் இல்லையா, ராயல் பிராண்டா, சாரி, இது வந்து குமார் பீட்ஸ் அப்படின்ட்டு ராயல் ப்ராடக்ட்ஸ். அது அதான் என்னடா யோசிக்கிறேன், ராயல் ப்ராடக்ட்ஸ் அவங்களோடது. இது வந்து 3 mm bead, 2 mm bead, 4 mm bead, 5 mm, 6 mm வரையும் அவைலபிள் இருக்குது. இது அதே மாதிரி வந்துட்டு drop shape rice bead, drop shape rice bead இதெல்லாம் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி நம்மள்ட்ட வந்து ட்ராப் கிறிஸ்டல் பீடும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து சைஸ் கொஞ்சம் கம்மியான சைஸு. இது வந்து 6 into 8 mm size. இது கொஞ்சம் இதில் வந்துட்டு ஒரு 1 2 3 4 5 6 7 7 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் மைக்ரோ பீட். இந்த மைக்ரோ பீட் தான் நிறைய சேல் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ காலியாக இருக்குது. ஒரு ஃபுல் பாக்கெட் பாதி காலியாகிடுச்சு மைக்ரோ பீடு. அதே மாதிரி நம்மள்ட்ட நிறையா ஃப்ளவர் சீக்வன்சஸும் அவைலபிளாக இருக்குது. இவங்க வெயிட் பண்ணுங்கள், நிறையா இருக்குது. காமிக்க சிரமமாக இருக்குது கொஞ்சம். பாக்கெட்டில் இருக்கிறது தான் சேஃபு. பாக்கெட்லேருந்து எடுக்க மாட்டேன் நான். மோஸ்ட்லி சேல் போடுறப்ப பேக்கிங் போடுறப்ப மட்டும்தான் நான் வந்துட்டு எடுப்பேன். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு அடிக்கடி வெளியே எடுத்துகிட்டே இருந்தோம்னா அதோட குவாலிட்டி கம்மியாயிரும். ஸோ அதனால் இப்போ சீக்வன்ஸ் பாருங்கள் எவ்வளோ காலியாகிடுச்சுட்டு. இதை வந்து பெருமைக்காக சொல்லலை, ஏன்னா குவாலிட்டி நல்லா இருக்க போய் தான் கஸ்டமர் வந்து நம்மளோட வாங்குறாங்க, சரியா? அதுக்காகத்தான்.
அதே மாதிரி ரவுண்ட் சீக்வன்ஸு, ரவுண்ட் சீக்வன்ஸில் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஃப்ளவர் சீக்வன்ஸு. இது வந்து சைஸ் வந்து குட்டி. இது வந்து ப்ரூச் ஒர்க்குக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்துட்டு ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. 6 mmமும் ஒன்று 5 mm வந்து அவைலபிளாக இருக்குது. 6 mm வந்து ஒரு 4 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது வந்து நம்மள்ட்ட ஃபாஸ்ட் மூவிங் செல்லிங் இது, ஓகேவா? இதில் வந்துட்டு ஒரு 6 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பாக்கெட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ காலியாக இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா ப்ரூச் ஒர்க் மெட்டீரியல் சீக்வன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்துட்டு செல் ஷேப்பில் இருக்கும் இந்த சீக்வன்ஸு. இதில் வந்துட்டு ஒரு 7 to 8 colours வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்துட்டு ஒரு டைப்பான சீக்வன்ஸு. இது ஏன் வந்து வாங்க மாட்டேங்கிறீங்கன்னு தெரியல. சேல் அவ்வளோ போகவும் மாட்டேங்குது, ஏன் தெரியல. ஆனால் ஷேப் பாருங்களேன், ஒரு மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இதை வச்சு யூஸ் பண்ணோன்னா இன்னமும் நல்லாயிருக்கும். இது கஸ்டமர் மனசு வர மாட்டேங்குது போல் வாங்குறதுக்கு, அதனால் அது அப்படியே இருக்குது. ஸோ இது வந்துட்டு ரெயின்போ சீக்வன்ஸ். இதுவுமே ஒரு நல்ல சேல் போய்கிட்டு இருக்கு நம்மகிட்ட. இது வந்துட்டு ஒரு கிளிட்டரியான சீக்வன்ஸ். இந்த சீக்வன்ஸு ஏன் வந்து வாங்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறத விட ஏன் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தான் நான் சொல்வேன். நான் என்னுடைய ப்ளவுஸ்க்கு, நான் நிறைய ப்ளவுஸ்க்கு இந்த சீக்வன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும் ஒர்க்கே. ப்ரூச் ஒர்க் மெட்டீரியல் எல்லாம் சேர்ந்து நம்ம ஆரி ஒர்க்குக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு யூனிக்கான டிசைன் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சீக்வன்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுலேயே நிறையா வந்து ஷேப்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஐ ஷேப்ஸ்லேயே வந்துட்டு இது கொஞ்சம் பெருசு, இது கொஞ்சம் சிறுசு. அப்புறம் இதுலேயே வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி ரோஸ் கோல்ட்லேயும் அவைலபிளாக இருக்குது கலர்ஸு. அதை காணோம், எங்கே போச்சுன்னு தெரியல. சரி ஓகே. இது வந்துட்டு கோல்டுலேயே வந்துட்டு எம்எம் வந்து சைஸ் கம்மி நமக்கு. இது வந்து ஒரு மாதிரி ரோஸ் கோல்டு, லைட் கோல்டு அந்த மாதிரி மிக்சடான ஷேப் கலர் இது. இது வந்து செகண்ட் பீரோல். அந்த பீரோல் ஃபுல்லாகிடுச்சு. ஸோ அதனால் இந்த பீரோவில் தான் ஃபுல்லாக அடைச்சி வச்சுருக்கோம். பார்த்திங்களா, ஏன் பீரோவில் வச்சுருக்கோன்னா காற்று படுற மாதிரி நம்ம வந்து கடை வச்சுருக்கலங்க, வீட்டில் வச்சு தான் நடத்திக்கிட்டு இருக்கோம் ஆன்லைன் பிஸ்னஸ்ங்கிறனால. ஸோ பீரோவில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சேஃப். நம்ம இவ்வளோ காசு போட்டு வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறப்ப அதை நம்ம சேஃபான இடத்துல வைக்கணும் அப்படின்னா அது இந்த மாதிரி தான் வைக்க முடியும். ஓகே, நம்ம ஓப்பனாக நம்மள்ட்ட இவ்வளோ பொருள் இருக்குன்னு நம்ம காமிச்சிட்டு வச்சுட்டு இருந்தோம்னு வைங்க, அவ்வளோதான், நம்ம காசும் போச்சு, நம்ம பொருளும் போச்சு. ஸோ அதனால் பீரோவில் வச்சுருக்கேன். ஏன் இப்படி இருக்குன்ட்டு தயவுசெய்து நினச்சிடாதீங்க. எனக்கு என் பொருளை வந்து சேஃபாக வந்து பார்த்துக்கணும், அது மட்டும்தான் ஒரே விஷயம். ஸோ இப்போ என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்ட்டு இப்படி ஓப்பனாக காட்டுறேன், சரியா? ஒவ்வொன்றும் எடுக்க முடியாது, எடுத்தாலும் திருப்ப வைக்க ரொம்ப சிரமமாக இருக்கும், ஒவ்வொன்றும் அப்படி கீழே விழுக்கும். ஸோ அதனால தான். ஸோ நம்மள்ட்ட வந்துட்டு சில்வர் ஜரி த்ரெட் இருக்குது, கோல்டன் த்ரெட் இருக்குது, காப்பர் த்ரெட் இருக்குது, அதே மாதிரி கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது.
பென்சில்ஸ் இருக்குது, ஸ்டிக் பென் இருக்குது, க்ளூ ஸ்டிக் பென்னில் இதில் வந்து நமக்கு டபுள் டிப் இருக்கும். ஸோ இப்போ வருதா என்னன்னு தெரியல, ஆனால் நம்ம வாங்கின ப்ராடக்டில் டபுள் டிப் இருக்கும். இதுவுமே நமக்கு வந்து ஃபாஸ்ட் மூவிங் செல்லிங் தான் ப்ராடக்ட் தான். ஸோ இதுக்கு முன்னாடி நான் வாங்கினப்பெல்லாம் இந்த ஒரு இது மட்டும் தான் இருக்கும். இப்போ டபுள் இது நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது வேறு ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. ஸோ வந்து இதில் வந்து டபுள் டிப் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த க்ளூவுமே வந்துட்டு ரொம்ப பெருசாகவும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெருசாக இருக்கும் பார்க்குறதுக்கு. டேப்லெட் பீடு அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி க்ளூ வந்து ஃபேப்ரிக் க்ளூவில் வந்துட்டு ப்ரீமியம் க்ளூ அவைலபிளாக இருக்குது. சைஸ் வைஸும் அவைலபிள் இருக்குது. B7000 clue, அதுக்கப்புறமேட்டு டியூலிப் பிராண்டில் இருக்கிற ஆல் சைஸஸும் 13, 14, 23, 24 அவைலபிள் இருக்குது. நீடில் வந்து அயன் நீடிலும் அவைலபிளாக இருக்குது. ஸோ பென்சில் ஷேப்பில் இதுவுமே ஃபாஸ்ட் மூவ் செல்லிங் தான் எனக்கு மீஷோவில். ஸோ அதனால் இவ்வளோ தான் இருக்குது. இது வந்து எனக்கு மோஸ்ட்லி ஹேட்டட் இன் Meesho செல்லிங்கில் அதில் வந்து என்னென்னா இந்த ஒரு ப்ராடக்ட்டுங்க. நம்மளுக்கு வரதே வந்துட்டு உள்ள இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒன்று காமிச்சேன் பார்த்தீங்களா, அது வந்து மீடியம் சைஸ். அது வந்து ஒரு எல்லாமே ஈவனாக இருக்கும். ஆனால் இது இருக்கே பாருங்கள், இது இருக்கிறது வந்து அதை விட கொஞ்சம் பெரிய சைஸுங்க. பெரிய சைஸுங்கிறப்ப நான் இந்த சேலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய ஆன்லைன் ப்ராடக்ட் வாங்குவேன். ஸோ அந்த ஆன்லைன் ப்ராடக்ட்டில் என்ன ஆகும்னா, இந்த இது நம்ம வாங்கி யூஸ் பண்ணணுமே. நான் ப்ரூச் கிளாஸ் எடுத்தேன் என் ஃப்ரெண்டுக்கு. ஸோ அவளுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிறக்காக நான் வாங்கி வச்சுருந்தேன். வாங்கி வச்சுருந்தப்ப எனக்கு பாதி உடஞ்சி பாதி ஒரு அன்ஈவன் ஷேப்பாக இருந்தது. நான் அப்போ கூட திட்டினேன், என்னடா நம்ம போய் இப்படி கொடுத்துருக்காளுகளே அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ எனக்கே இது ரிட்டன் ஆகுதுங்க. எதுவுமே வந்துட்டு ஷேப்பாக இல்லை, ஈவனாக இல்லை. ஆனால் வரது எல்லாமே இப்படி தான் வரும். அது நமக்கு மட்டும்தாங்க தெரியும், அவங்களுக்கு தெரியாதுங்க. ஸோ அதனால் இதை நான் அந்த ஸ்டாக்கே வந்துட்டு நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். நம்மளுக்கு ரொம்ப ரிட்டன் ஆச்சுன்னா நம்மளுக்கு தானேங்க நட்டம் கஸ்டமர்கிட்ட போயிட்டு. அதனால் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து நம்ம ஆஃப்லைன் கிளாஸ் ப்ரூச் ஒர்க்குக்கு வந்து சொல்லி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அதுக்கடுத்து நான் நம்ம நைலான் த்ரெட் வந்து இருக்குது, அவைலபிளாக இருக்குது. பவுச் பார்ட் வந்து ரொம்ப சேல் ஆகுங்க நமக்கு. இவ்வளோ தான் இருக்குது. நான் நிறைய ஸ்டாக் வச்சுருந்தேன், ஆல்மோஸ்ட் காலி ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட இருக்கிறதே ஸ்மால் தான் அதிகமாக போகும். பெருசு வந்து அவ்வளோவா யாரும் வாங்க மாட்டாங்க. ஸோ அது மாதிரி ஸ்டாக் இருக்கும், ஒரு 6-7 இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து கிராக்கிள் பீடு. இது வந்து இந்த பிரேஸ்லெட் மேக் பண்ணுறதுக்கு, அப்புறம் நெக்லஸ் மேக் பண்ணுறதுக்கு, இந்த இதுக்கெலாம், அப்புறம் கீ செயின் சாம்ஸ் மேக் பண்ணுறதுக்கு, இதுக்கெலாம் வந்துட்டு யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். எனக்கே ரொம்ப பிடிக்கும் இந்த பீடு. ஸோ இதில் நிறைய கலர்ஸ் வந்து மல்டி கலராக வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறமேட்டு நம்மளோட கட் பீடு the most மூவிங்னா அது இதுதான் எனக்கு. இதில் வந்துட்டு ஒரு 13 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க நம்மகிட்ட. சரி, எவ்வளோ காலியாக இருக்குன்னு பார்த்தீங்களா?
அவ்வளோ மூவ் ஆகிக்கிட்டு இருக்குன்றது கட்பீடு. ஆனால் இதுலேயுமே வந்துட்டு எனக்கு கஸ்டமர்ஸ் மீஷோவில் சொல்கிறேன், ஆன்லைனில் வெப்சைட்டில் இல்லை, மீஷோவில் சொல்கிறேன், குவாலிட்டி ஓகே, குவான்டிட்டி கம்மின்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணுறாங்க. நான் வந்து 10 கிராம் மட்டும்தான் சேல் போடுறேன். ஓகே, நம்ம வந்து அதிகமாக போட்டோம்னா ஒரு இது இருக்கும், ஒரு இது இருக்காது. அப்படிங்கிறப்ப நான் 10 கிராம் மட்டும்தாங்க போட்டுட்ருக்கேன். இதெல்லாம் தனித்தனியாக சேல் போட்டிருக்கேன். அப்படிங்கிறப்ப இது அதிகமாக போச்சுன்னா அப்புறம் நான் பேக்காக காம்போ பேக்காக வர்றப்ப எனக்கு பத்தாமல் போயிடும் இல்லையா, அப்புறம் கஸ்டமர் ஏமாற்ற முடியாதுல்ல அந்த இடத்துல. அதனால் நான் வந்துட்டு இது 10 கிராம் மட்டும்தான் எல்லாத்துக்குமே சேல் போய்கிட்டு இருக்குது. 10 கிராம் எவ்வளோ இருக்குன்னு தெரிகிறவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அது இவ்வளோ தான் கம்மியாக தான் இருக்குன்னு தெரியாதவங்களுக்கு வந்து ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. ஸோ எங்களுக்கும் ரொம்ப நட்டமாயிருது அதில். ஸோ அதை பற்றி எனக்கு ரொம்ப மனசு வலிக்குது. அதுக்கப்புறம் இப்படியே கீழே வந்தீங்கன்னா இது வந்துட்டு சுகர் பீடு. இது வந்து ப்ரிசர்வ் பிராண்ட்லேருந்து நான் வந்து சேல் பண்ணுறேன். சுகர் பீடில் காப்பரு, சில்வரு, ஆன்டிக் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து கிளாஸ் பீடு. கிளாஸ் பீடில் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு 9 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். இதுவுமே வந்துட்டு ஃபாஸ்ட் மூவிங். இந்த ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது பாருங்கள், அந்த ப்ராடக்ட் எல்லாமே நான் இந்த வீடியோவில் வச்சுருவேன். அதுக்கப்புறமேட்டு Brooch Materials வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ரூச் செல்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இல்லை நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நான் வெப்சைட் லிங்க் வந்து கொடுக்குறேன், அதில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்து வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. இல்லை நான் காமிச்சது வந்து கம்மி தான். ஸோ வெப்சைட்டில் வந்து கொஞ்சம் பாருங்கள். அதே மாதிரி மீஷோவோட லிங்க்கையும் நான் முடிஞ்சளவு ஒரு ப்ராடக்ட் பண்ணுறேன், அது மூலமாக கீழே போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மீஷோவில் கூட வாங்கிக்கலாம். Meesho விட வெப்சைட்டில் தான் நான் வந்துட்டு கம்மியாக சேல் போட்டுட்ருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கு ப்ராடக்ட், நம்மளோட ப்ராடக்டோட குவாலிட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் டெஃபினட்டாக வந்துட்டு வெப்சைட்டில் கூட வந்து வாங்கிக்கலாம். வெப்சைட்டில் வந்து நம்மளுக்கு 100 ருபீஸ் வந்து அபோவ் தான் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா 100 ருபீஸ் கீழே நம்ம சேல் போட்டோம்னா நமக்கு லாபம் இருக்காதுல்ல. ஸோ அதான் ரீசனு. அவ்வளோதாங்க. இவ்வளோ தான் நம்மளோட மெட்டீரியல்ஸை வந்து டீட்டெயில்ஸை இவ்வளோ சொல்ல முடியும்.
நெக்ஸ்ட் டைம் நான்
வந்து பேக்கிங் வீடியோஸ் காட்டுறேன். அந்த வீடியோஸ் காட்டுறப்ப உங்களுக்கு மெட்டீரியலோட இமேஜஸும் உங்களுக்கு நான் காட்டுறேன் வீடியோவில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நீங்கள் உங்களுக்கும் ஏதாவது மெட்டீரியல்ஸ் வாங்கணும் அப்படின்னா நம்ம சேம் டே வந்து டிஸ்பேட்ச் பண்ணிடுறோம். ஓகேவா? சேம் டே வந்து டிஸ்பேட்ச் பண்ணால் 2 டேஸில் உங்களுக்கு வந்துடும் ப்ராடக்ட்டு. ஸோ இப்போ தான் ஆல் ஓவர் இந்தியாவிலும் பண்ணுறோம், தமிழ்நாட்டிலையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்தியா அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வந்து ஷிப்பிங் சார்ஜ் வந்து கொஞ்சம் அதிகமாகும். நான் வந்து இப்போ ப்ரொஃபஷ்னல் கொரியரில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக செக்யூராக வரும் உங்களுக்கு.
வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன், அவ்வளோதாங்க. நாம் இன்னும் நெக்ஸ்ட் டைம் நிறையா வீடியோஸ் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் போடுறேன் நான். மீஷோவில் வந்துட்டு என்னென்ன ப்ராப்ளம்லாம் நான் ஃபேஸ் பண்ணுறேன் இத்தனை நாள் வரைக்கும், நான் 4 மந்த்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த 4 மந்த்ஸில் என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணேன் அப்படின்ற வீடியோஸும் நான் வந்துட்டு சூன் நான் அப்லோட் பண்ணுவேன். ஓகே, thank you for வாட்சிங்.